அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். சித்தர் பெருமக்கள் தங்கள் ஆத்ம சாதகம் வழியாக கண்டுணர்ந்த பரம்பொருளை யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற உயர்ந்த நோக்கத்தில் நமக்கு தர விரும்பியவர்கள் தங்களின் ஆத்மசுக அனுபூதி வழியாக பெற்ற ஞானங்களை தத்துவங்களாகவும் பாடல்களாகவும் பாடல் விளக்கமாகவும் தியான சூட்சமங்களாக நமக்கு வழங்கி மகிழ்ந்தவர்கள். ஆன்மீக தாகம் கொண்டவர்களின் ஏக்கத்தை போக்க வந்தவர்களில் முதல் நிலை இருக்கக்கூடிய சித்தர், சித்தர்களுக்கெல்லாம் தலைவர், தலைமை சித்தராக இருக்கக்கூடிய அகத்தியருடைய பாடல்களில் இரண்டாவது பகுதியை கேட்டு மகிழுங்கள். இரண்டாவது பகுதி. ஒருவனென்றே தெய்வத்தை வணங்க வேணும், உத்தமனாய் பூமிதனில் இருக்க வேணும், பருவமது சேறு பயிர் செய்ய வேணும், பாலிலே மனத்தை விடா பரமஞானி திரிவார்கள் திருடரப்பா கூடா கூடி தேசத்தில் கள்வரப்பா கூடா கூடி வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி வார்த்தையினால் பசப்புவார் திருடர் தாமே. பல தெய்வ வழிபாடு வேண்டாம் என்று அகத்தியர் கூறுகிறார். உலகத்திற்கு எப்படி ஒரே சூரியனோ அதே மாதிரி உலகத்தை படைத்தவன் ஒரே கடவுள், அவன்தான் பிதா அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒருவனைத்தான் நாம் வணங்கணும். உத்தமனாக பூமியில் எந்த ஒரு தீய பழக்கங்கள் இல்லாமல் உத்தமன் என்ற பெயரெடுத்து இந்த பூமியில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி எந்த பருவத்தில் நாம் பயிர் செய்தால் அந்த பயிர் 100% நமக்கு பலனை கொடுக்குமோ அப்படிப்பட்ட பருவத்தை தேர்ந்தெடுத்து நாம் நம்முடைய பிறப்பிற்குரிய ரகசியத்தை முடித்து கொள்ள வேண்டும். இந்த கருத்து எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், ஓர் இரண்டு அருவி கொண்ட ஜீவராசிகளே தங்களுடைய பருவத்தில் தான் முறையான பலன்களை கொடுக்கிறது. அதே போல நம்முடைய இந்த உடலானது ஓடம் இருக்கும் பொழுதே நாம் உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அகத்தியர் பருவம் இருக்கும் பொழுதே நம்முடைய எல்லா நன்மைக்குரிய செயல்பாடுகளுக்குள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். பாலிலே மனத்தை விடாத பரமஞானி. ஞானிகள் எப்பொழுதுமே பாலான விஷயங்களுக்கு தங்களுடைய மனத்தை செலவு செய்ய மாட்டார்கள். இன்னும் இந்த உலகத்தில் நிறைய திருடர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய திருடர்கள் ஒருவர் இருவர் அல்ல, கோடான கோடி இருப்பார்கள். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய கள்வர்கள் கோடான கோடி இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கண்டுணர்ந்து அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று அகத்தியர் கூறுகிறார். பாடல்: தானென்ற தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது நான் என்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதனை நீ என்னாலும் வணங்கி நில்லு. கோனென்ற திருடனுக்கு தெரியுமப்பா, கோடான கோடியிலே ஒருவருண்டு. ஏனென்றே மனத்தாலே அறிய வேணும், என் மக்கால் நிலை நிற்க மோட்சம் தானே. பொருள்: நான் என்பது நம்முடைய அகங்காரத்தை நம்மை குறிக்கக்கூடியது. தான் என்பது தெய்வத்தினுடைய நிலையை குறிக்கக்கூடியது. தான் என்ற ஒன்றை ஒரே தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். அந்த தெய்வம் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்ப விளக்கமா சொல்றாரு. தகப்பனும் தாயும் புணரும் பொழுது நான் என்று கருப்பிடித்து கொண்டு வந்த நாதன் ஆத்மா அப்படின்றாரு. ஜீவம் அப்படின்னு பேரு. அது பேரு தான் சிவம் அப்படின்னு மருவியது. ஜீவம் தான் சிவன் ஆக மறியது. அந்த நாதனை எப்பொழுதும் வணங்கி நிற்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, அகம் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள்ல வரும். நம்முடைய ஆன்மாதான் தெய்வம், அங்கதான் ஜீவன் இருக்குது. அந்த ஜீவன் தான் சிவமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது கோன் என்ற திருடன் அப்படின்னு சொன்னா, கோன் அப்படின்னா தலைவன் அல்லது இறைவன் அப்படின்னு அர்த்தம். இறைவனையே இந்த இடத்துல ஒரு அன்பு மிகுதியினால திருடன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவருக்கு தெரியும், இறைவனுக்கு எல்லா விஷயம் தெரியும். இந்த கோடான கோடியில ஒருத்தர் தான் ஞானம் அடைவார்கள். அதே பொருளை கூட சிவனார் சொல்றாரு, ஓடி ஓடி உட்கலர்ந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி வாழ்நாளை கழித்தவர் கோடி கோடி எண்ணிருந்த கூடிய ஒரு கோடிக்கு ஒருத்தன் தான் ஞானம் அடைய முடியும் அப்படின்றதான் இந்த இடத்துல நிலையான கருத்தாக்க சொல்லப்படுது. இந்த அகம் பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது உள்ள நின்று நீங்க உங்களை பார்க்கும் பொழுது நீங்க ஒரு மோட்சத்தினுடைய வழிக்கு போறதுக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு தான் அகத்தியர் சொல்றாரு. பாடல்: மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் கேளு, முன் செய்த பேர்களுடன் குறியை கேளு, ஏச்சலது குறுக்கலது குளங்கள் கேளு, எல்லோரும் கூடடிந்தது எங்கே கேளு, பேச்சலது மாயையப்பா ஒன்றும் இல்லை, பிதற்றுவார் அவரவர்தம் நிலையும் காணார், கூச்சலது பாளையம்தான் போகும் போது கூட்டோடே போச்சுதப்பா மூச்சுத்தானே.
பொருள், இப்பொழுது மோட்சம் பெறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க கவலைப்படாதீங்க, மோட்சம் பெறுவதற்கான வழியையும் நான் சொல்றேன். அந்த வழி எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு முன்ன இருந்த சித்தர்கள் யோகிகள் எதை கடைபிடிச்சார்களோ அதை கடைபிடிச்சு வாங்க, பின்னாடியே வாங்க. ஏச்சலது குருக்கள் எல்லோரும் கூடழிந்தது. இதை கடைபிடிக்காம நிறைய பேர் எல்லோரும் கூடழிந்தது, எல்லாம் சேர்ந்து அழிஞ்சது போனது எங்க அப்படின்றதையும் நான் சொல்லி காட்டிடுறேன் அப்படின்றாரு. இந்த இடத்துல பேச்சலது மாயை அப்பா அப்படின்றாரு. நாம சும்மா பிதட்டிக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்து என்ன பிரயோஜனம்? வெறும் பேச்சு எதுக்கும் உதவாது. அதனால காரியத்தோட பேசுங்க. கூச்சலது பாளையம்தான் போகும்போது அப்படி நீங்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஆகும்னா, நம்முடைய பிராணன் போறதுதான் மிச்சமாகும். அது பிராணன் போகும்போது அதை கூட இந்த பஞ்சபூதங்களாகிய இந்த உடம்பு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு அண்டத்தில் இருக்கக்கூடிய பிண்டமான இந்த உடம்பும் சேர்ந்து போயே போயிடும் அப்படின்றாரு. அடுத்து பாடல். மூச்சொடுங்கி போன இடம் ஆறும் காணா, மோட்சத்தில் நரகாதி இருப்பும் காணார், வாச்சென்றே வந்த வழி ஏற்றம் காணார், வழி மாறி நிற்குமணி வழியும் காணார், வீச்சப்பா வெட்ட வெளி நன்றாய்ப்பாரு, வேதங்கள் சாத்திரங்கள் வெளியாய் போச்சே, ஆச்சப்பா கருவுதனில் அமைந்தார் போலாம், அவனுக்கே தெரியும் அல்லால் அறிவாய்ப்பாரே. பொருள், மூச்சு ஒடுங்கி போயிட்டா மோட்சத்தினுடைய வழிக்கு போகாம நரகத்துக்கு தான் போய் சேருவீங்க. வாச்சென்று வந்த வழி போகக்கூடிய வழியை நீங்க தெரிஞ்சுக்காம போயிட்டீங்க. அந்த வழி வழி மாறி போயிட்டீங்க. அந்த வழிக்கு போகாதீங்க. வெட்ட வழியை நல்லா பாருங்க. பல சித்தர்கள் சொல்றாங்க, வெட்ட வெளிக்குள்ள இருந்து பார்க்கும்பொழுதுதான் எல்லாம் தெரியும்னு. வெட்ட வெளி தன்னை உணர்ந்தார்க்கு பட்டயம் எதுக்குன்றாரு, பேரே தேவையில்லை அப்படின்றாரு. அப்படி இருக்கையில இந்த வேதங்கள் சாத்திரங்கள் எல்லாம் வெளியில தான் போச்சு, அது வந்து உங்களுக்குள்ள அது ஐக்கியமாகலை, அதனால உங்களால போய் சேர முடியல அப்படின்றாரு. இந்த கருப்பிடித்து வந்த இந்த ஜீவன் என்று சொல்லக்கூடிய சிவனை வந்து நல்லா பாருங்க, அப்பொழுது உங்களுக்கு ஒரு சில உண்மைகள் எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் முடிக்கிறாரு. பாடல். பாரப்பா உலகுதனில் பிறவி கோடி, படைப்புகளோ பலவிதமாய் கோடா கோடி வீரப்பா அண்டத்தில் பிறவி கோடி வெளியிலே ஆடுதப்பா உற்றுப்பாரு ஆரப்பா அணுவெளியில் உள்ள நீதான் ஆச்சரியம் புழுக்கூடு வளை போதப்பா கூரப்பா அண்டத்தில் பிண்டமாகும் குணவியானாக்கால் சத்தியமாமே. இந்த பாடலினுடைய பொருள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, உலகத்துல படைவிகள் பிறவி அப்படின்னு சொல்றது கோடான கோடி பிறவிகள் இருக்குது. அந்த பிறவியில நீங்க உற்று பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு அணுதான் நீ. நீ உற்பத்தி ஆனதும் அதே மாதிரி அணுவிலிருந்து தான் உற்பத்தியான. இது எப்படி உற்பத்தி ஆன அப்படின்னு சொன்னா, எப்படி புழுவானது கூட்டுக்குள்ள உற்பத்தி ஆகுதோ அதே மாதிரி தான் நீயும் உற்பத்தி ஆன. அது என்னாச்சு அப்படின்னு சொன்னா, அண்டத்தில் பிண்டம் அப்படின்ற தத்துவத்தினுடைய அடிப்படையில தான் நீயுமே இந்த உலகத்துல உற்பத்தியான. இதுதான் சத்தியமான உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அகத்தியர் சொல்லி முடிக்கிறாரு. பாடல்: சத்தியமே வேணுமடா மனிதனானால் சண்டாளம் செய்யாதே தவறிடாதே நித்திய கருமம் விடாதே நேமம் விட்டு நிட்டையுடன் சமாதி விட்டு நிலை பேராதே புத்தி கெட்டு திரியாதே பொய் சொல்லாதே புண்ணியத்தை மறவாதே பூசல் கொண்டு கத்தியதோர் சல்லியிட்டு தர்க்கியாதே கருமி என்று நடவாதே கதிர்தான் முற்றே. பொருள், நீ இந்த பூலோகத்துல பிறவி அப்படின்னு எடுத்துட்டா இந்த சத்தியம் அப்படின்றதுல பிசகிடாத, சத்தியத்துக்குள்ளேயே இரு. சண்டாளம் அப்படின்னு சொன்னா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இதுதான் சண்டாளம் அப்படின்னு பேரு. இதுக்குள்ள போய் விழுந்துடாத. நீ எதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொன்னா நித்திய கர்மத்தை விடக்கூடாது. யார் சொன்னாரு? வள்ளலார் கூட அதுதான் நித்திய கர்மம் அப்படின்ட்டு ஒரு பெரிய அத்தியாயத்தை அவர் எழுதியிருக்கிறாரு. இந்த நித்திய கர்மம் அப்படின்றது எங்க இருக்குதுன்னு சொன்னா அஷ்டாங்க யோகம்தான் நித்திய கர்மம். அதுல இயமம் நியமம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். இந்த நியமங்கள் நியமத்தை விட்டு விடாம நிஷ்டையில சமாதி வரைக்கும் கொண்டு போ அப்படின்றாரு. என்ன இயமம், நியமம், பிரதியாகாரம், தாரணை, பிராணாயாமம், தியானம், அப்புறம் கடைசியா சமாதி நிலை அப்படின்றாங்க. இந்த அஷ்டாங்க யோகத்துக்குள்ள நீ போய் உள்ள போய் நுழைஞ்சிட்டனா நீ வெற்றி பெற்ற அப்படின்னு அர்த்தம். அதை விட்டுட்டு புத்தி கெட்டு எதுவும் திரியாத, எங்கேயும் திரிஞ்சிட்டு இருக்காத, பொய் சொல்லாத, புண்ணியத்தை நீ மறந்துடாத, சண்டை போட்டுறாத, யாரு கூடயும் சத்தம் போட்டு பேசி உன்னை நீயே தாழ்த்திக்காத, கர்மி அப்படின்னு பேர் எடுத்து நீ உன்னுடைய இறுதி காலம் வரையிலும் நாசமா போயிடாத, நீ இந்த நித்திய கர்மத்துக்குள்ள வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக அகத்திய முனி சொல்றாரு. பாடல்: கற்பமென்ன வெகு தூரம் போக வேண்டாம், கண்மலையில் குகடுகளில் அலைய வேண்டாம், சர்ப்பமென்ன நாகமதோர் தலையில் நின்று சாகாத கால் கண்டு முனையில் ஏறி நிற்பமென்று மனம் உறுத்து மனத்தில் நின்று நிசமான கருநெல்லி சாற்றை காணு, சொற்பமென்று விட்டு விட்டாள் அலைந்து போவாய், துரியம் என்ற பராபரத்தில் சென்று கூடே. பொருள்: நீ நிறைய விஷயத்த கற்க வேண்டும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப தூரம் போயிடாத. கண்மலையில் குகடுகளில் அப்படின்னு சொன்னா எல்லாம் பூரா காடு, மலை, மேடுகள், பாறைகள் சந்திலெல்லாம் போய் உட்கார்ந்துட்டு இருக்காத. உன்னுடைய உடம்புக்குள்ள ஒரு மூலாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்பம் ஒன்று நாகமா சுருட்டி படுத்துட்டு இருக்குது. அந்த சர்ப்பத்தை எழுப்பி நீ மேலே எழுப்புனா சாகாத கால் அப்படின்னு சொன்னா, கால் அப்படின்னு சொன்னா காற்று, உன்னுடைய காற்றையும் சரியான பிராணாயாமத்தின் வழியாக மேலே கொண்டு போனோன்னா அந்த சர்ப்பமானது 6 சக்கரங்களாகிய மூலாதாரம், விஷுக்தி, மணிப்புரா, அநாகதம், சுவாதிஷ்டானம், ஆஞ்ஞா, இப்படி சக்கரங்களெல்லாம் தாண்டி சகாசாரம் வரைக்கும் போயிட்டு மேலே போயிடும். இது சொற்பம், சாதாரணமாக நினச்சி விட்டுடாத. அப்படி விட்டுட்டா பராபரம் அப்படின்னு சொல்லக்கூடிய துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பராபரத்தை உன்னால் போய் போக முடியாது. அதனால நான் சொல்கிறேன், இந்த ரகசியத்தை என்னை பிடிச்சி உள்ளே போயிடு அப்படின்றாரு. பாடல்: கூடப்பா துரியம் என்ற வாழை வீடு கூரரியநாதர் மகே சுரியை பாரு, நாடப்பா அவள் தனையே பூஜை பண்ணு, நந்தி சொல்லும் சிங்காரம் தோன்றும் தோன்றும், ஊடப்பா சிகாரம் வரை எல்லாம் தோன்றும், ஊமை என்ற அமிர்த வெள்ளம் ஊறலாகும், தேடப்பா இது தேடல் காரியமாகும், ஜெகத்திலே இது வல்லோ சித்தியாமே. கூடப்பா துரியம் அப்படின்ற வாழை வீட்டை அடையணும் அப்படின்னு சொன்னா நாம் மகேஸ்வரியை பாரு அப்படின்றாங்க. யாருன்னா பரமேஸ்வரியை தான் மகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம இந்த குண்டலினி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை செய்ய சொல்லி இதில் சொல்றாரு. நம்ம குண்டலினியை எழுப்பும் பொழுது இங்கே என்னென்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு ஒரு கட்டத்திலையும் நாம் ஏற்றும் பொழுது, நம்மளுடைய மூச்சுக்காற்றை நிறுத்தி ஏற்றும் பொழுது நந்தி அகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த முக்கியமான குண்டலினி யோகத்தினுடைய ரகசியங்களை நந்தியினுடைய அகவலில் தான் வருது. அவர் சொன்னது பூராமே இப்போ நடக்கும். என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, மேலே ஏற்றும் போது சகாசார சக்கரம் வரைக்கும் ஏற்றும் பொழுது நீங்கள் ஒன்றுமே பேசாத உள்ளிருந்து உள்னுடைய உள்நாக்கிலிருந்து அமிர்தம் வந்து ஒரு சொட்டு சொட்டு சொட்டா நம்முடைய சிறுநாக்கிலிருந்து சொட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அமிர்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சொட்டு அமிர்தம் நம்முடைய உடம்புல இறங்குச்சுன்னா அந்த ஒரு சொட்டு அமிர்தம் ஒரு வருடம் பசி எடுக்காம செய்யக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்றாரு. இதை தேடி கண்டுபிடிச்சி இதுதான் உலகத்துல சித்தி அடைகிறதுக்கான முக்தியான வழி அப்படின்றார். தேடப்பா இது தேடி காரியமாகும், ஜகத்திலே இது வல்லு சித்தியாமே. இதுதான் சித்திக்கான வழி. ஏன்னா அகத்தியரை விட தெளிவா யோக விஷயங்களை சொன்னது வேற யாருமே இல்லை. அடுத்து பாடல். ஆம் என்ற பூரணம் சுழுமுனையை பாராய், அழகான விந்து நிலை சந்திரனில் பாராய், ஓம் என்ற ரீங்காரம் புருவமையம் உத்தமனேவில் என்ற வீட்டில் காணும், வாவென்ற அவள் பாதம் பூஜை பண்ணு, மற்றொன்றும் பூஜையல்ல மகனே சொன்னேன், பாமென்ற பராபரனல்லோ முதல் எழுத்தாமே, பாடினேன் வேதாந்தம் பாடினேனே. இந்த அத்தியாயத்தில் அவர் பிராணாயாமத்தை தான் சொல்றாரு. சுழுமுனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனை இருக்கு. சுழுமுனை அப்படின்றது ஈழம் பிங்களம் சுழுமுனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுழுமுனையை வந்து நீ கண்டுபிடிக்கணும். ஆம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓம் என்ற இந்த மூலாதாரம் பிரணவ மந்திரத்தை நாம் பிரிக்கும் பொழுது ஆ உ இம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆ அப்படின்னு தான் வரும். அது அந்த ஆம் அப்படின்ற ஆள வந்து ஆரம்பிச்சு இம்மு வரைக்கும் ஆம் ஊம் அப்படின்ற இதுதான் ரகசியமான ஒரு பூரணம். இதுக்குள்ள போயிட்டு உன்னுடைய ஓங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஓங்காரம் அப்படின்றது தான் ஓம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்முடைய நாபிக்கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொப்புள் கொடியிலிருந்து நம்முடைய அதிர்வானது மூக்கு நுனியில வந்து நிற்கும். இதை வந்து நீ இந்த ஓங்காரத்தை சொல்லி உன்னுடைய தெய்வத்தினுடைய பாதத்திற்கு பூஜை பண்ணு. வேற எந்த பூஜை, மற்றொன்று பூஜை அல்ல மகனே சொன்னேன் அப்படின்றார். வேற எந்த பூஜையும் பூஜை இல்லை. பராபரன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் எழுத்து சிவனுடைய நம சிவாய அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூத தத்துவத்தை நீ பாடினா அதுதான் வேதத்தினுடைய முதல் உன்னுடைய மோட்சம் வேதாந்தத்துல முடியும் அப்படின்னு சொல்றாரு. பாடல்: பாடுகின்ற பொருள் எல்லாம் பதியே ஆகும், பதியில் நிற்கும் அச்சரம்தான் அகாரமாகும், நாடுகின்ற பரமனது ஓங்காரமாகும், நலம் பெரிய பசுதானே உகாரமாகும், நீடுகின்ற சுழுமுனையே தாரையாகும், நின்றதோர் இடக்கலையே நாதவிந்தான், ஊடுகின்ற ஓங்கார வித்தையாகும். அகத்தியர் இந்த பகுதியில ஓம் என்ற அந்த மூலாதாரத்தை பிரணவ மந்திரத்தை நீ ஆ உ இம் அப்படின்னு சொல்லிக்கூடிய எழுத்துக்களை பிரிச்சு தான் சொல்றாரு. அகாரம் அச்சரம் தான் அகாரம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. ஓங்காரம் தான் அது. இதுல நலம் பெரிய பசுதானி உகாரம் ஆகும் அப்படின்றாரு. படைத்தல் அப்படின்னு சொன்னா பிரம்மா, காத்தல் என்பது விஷ்ணு, அழித்தல் என்பது சிவம். இந்த உகாரம் என்பது காத்தலை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த சுழுமுனியினுடைய தாரையை நீ பார்க்கும்பொழுது உள்ள வந்து என்ன செய்யும்னா இடங்களை வந்து நாதமா விந்தா ஓடும் அப்படின்னு சொல்றாரு. எப்பயுமே வந்து இடங்களைய வந்து ஒடுக்கணும், வலது கலையை நீட்டணும், அப்பதான் யோகம் நீளும் அப்படின்றதுக்காக தான் சித்த புருஷர்கள் எப்பொழுதும் தங்களுடைய இடது கையை மேலே தூக்கி வச்சிட்டு இருப்பாங்க யோக தண்டத்துல, அல்லது வலது காலை மேலே கால் மேலே காலை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, சீரடி சாய்பாபா போடுற மாதிரி. அப்போ வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா வலது நாசி ஓடும் பொழுது நமக்கு அந்த யோக நிலையை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். பாடல்: ஒளியான அரியெழுத்தை யோனிப்பாரே, ஊனியதோர் ஓங்காரம் மேலும் உண்டே உத்தமனே சீருண்டே ஊனிப்பாராய். ஆணியாம் நடுநிலை நாடி நடுவே மூட்டும் ஆச்சரிய வெழுத்தெல்லாம் அடங்கி நிற்கும் ஏனியாய் இருக்குமடா அஞ்சு வீடே. ஏகாந்தம் ஆகிய அவ்வெழுத்தை பாரு தோணி போல் காணுமடா அந்த வீடு. சொல்லாதே ஒருவருக்கும் துறந்திட்டேனே. இந்த இடத்துல நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய 6 சக்கரங்களுக்குள்ள எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்றாரு. நாம் அந்த பிரணவ மந்திரத்தை, ஓம் என்ற பிரணவ மந்திரம் தான் உலகத்துல பெரிய மந்திரம் அப்படின்னு சொல்றாரு. அந்த மந்திரத்தை மேலே ஏற்றும் பொழுது என்னென்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, நடுநாடி நடுவில் நிற்கும். இந்த ஆச்சரியமான ஒரு சில விஷயங்கள், அதாவது வெப்பம் குளிர்ச்சி மாறி மாறி நம்மளுடைய உடம்புல ஏறும். அந்த குண்டலினி யோகமானது மேலே ஏறி வரும் பொழுது ஒரு ஒரு வீடா நம்ம அந்த வீட்டை கடக்கும் பொழுது சுவாதிஷ்டானா, மணிப்புரா, அநாகதா அந்த வீடுகளை கடந்து போகும் பொழுது நமக்கு ஒரு ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய நிகழ்வுகள், சூடு குளிர்ச்சி ஆகிய நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏகாந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் போவோம். இந்த வீடுகளை கடந்து போகும் பொழுது உனக்கு ஏற்படக்கூடிய அனுபவத்தை நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்றாரு. அடுத்து பாடல். துறந்திட்டேன் மேல் மூலம் கீழ் மூலம் பார், துயரமாய் நடுநிலைமை யோனிப்பாராய். அரைந்திட்டேன் நடுமூலம் நடுநாடிப்பார், அப்பவல்லோ வரை தாக்கும் தாரை காணும். உறைந்திட்ட ஐவரும் தான் நடனம் காணும். ஒளி வெளியும் சிலம்பொழியும் ஒன்றாய் காணும். நிறைந்திட்ட பூரணமும் இதுதானப்பா, நிசமான பேரொளிதான் நிலைத்துப்பாரே. இந்த பகுதியில அகத்தியர் துறந்திட்டேன் மேல் மூலம் கீழ் மூலம் பார் அப்படின்றார். இதை பூராத்தையும் நான் சொல்லிட்டேன், இந்த குண்டலினி ஏற்றக்கூடிய ரகசியங்களை எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இதுக்குள்ள நீ போய் பாரு, நடுநிலையில போய் நின்று பார்த்தேன்னா உனக்கு வாசி யோகம் உற்பத்தி ஆகும். அப்போ என்ன செய்யும்னா உள்ள வந்து வரைத்தாக்கும் தாரை காணும். உடம்புல ஒரு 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 பகுதியாக ஏறும் பொழுது உனக்கு ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்.
இதில் 5 பேர் இருக்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாக அந்த பஞ்சபூதங்கள் நம்முடைய ஐம்புலன்கள் கூட சேர்ந்து ஒளி வெள்ளம் ஒரு வெளிச்சத்தை பார்க்கும். இது கூட சிலம்பொலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஓசையும் கேட்கும். ஒளி ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒளி மற்றும் ஒளி, அதாவது லைட்டு சவுண்டு, இந்த ரெண்டும் சேர்ந்திருக்கும் பொழுது பூரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உச்சநிலைக்கு போகும். இதுதான் நிஜமான பேரொளி. இதிலேயே நின்று பாரு அப்படின்றாங்க. வேற எந்த ஒளியையும் நீ பார்க்க வேண்டாம், இந்த ஒளி தான் உண்மையான ஒளி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு. பாடல்: சும்மா நீ பார்க்கையிலே மனத்தையப்பா சுழுமுனையில் ஓட்டி அங்கே காலை பாராய், அம்மா நீ தேவி என்று அடங்கி பாராய், அப்பவல்லு காய சித்தி யோக சித்தி உம்மாவும் அம்மாவும் அதிலே காணும், ஒரு மனமாய் சுழுமுனையில் மனத்தை ஊன்றி நம்மாலே ஆனதெல்லாம் சொன்னோமப்பா, நாதர்கள் இதை யாரும் பாடார்கானே. இப்போ தியானம் பண்ணும்போது எந்த முறையில் பண்ணும் அப்படின்னு சொன்னால், சும்மா இரு சுகம் காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. நீ சும்மாவே பாரு, மனத்தை வந்து பார்த்துக்கிட்டு சுழுமுனையில வந்து உன்னுடைய நாடியை ஒடுக்கும் பொழுது காலாய் ஓட்டி அங்கே காலை பாரு அப்படின்னு சொன்னா, கால் அப்படின்னு சொன்னா காற்று. நீ சுழுமுனையில வந்து உன்னுடைய பிராணாயாம பயிற்சிக்குள்ள போய் பார்த்தேன்னா அம்மா நீ தேவி என்று அடங்கி பாராய். அப்போ அந்த இடத்துல வந்து பரமசிவன் பார்வதியை உன்னால பார்க்க முடியும். அந்த சமயத்துல காய சித்தி யோக சித்தியா மாறும். அப்பவல்லோ காய சித்தி யோக சித்தியா மாறும். உம்மாவும் அம்மாவும் அதிலே காணும். இதுக்குள்ளதான் சிவன் சக்தி சொரூபமா உள்ள இருக்கிறத பார்க்க முடியும். இந்த ஒரு மனதாக சுழுமுனையில நீ மனத்தை ஊன்றி பார்க்கும் பொழுதுதான் இந்த எல்லாம் காண முடியும். அப்போ கடைசியா என்ன சொல்றாரு, நம்மாலே ஆனதெல்லாம் சொன்னப்பா அப்படின்றாரு. என்னால முடிஞ்ச வரைக்கும் பூரா சொல்லிட்டேன். நாதர்கள் இதை யாரும் பாடார்கானே. இவ்வளவு விளக்கமா யாரும் எந்த யோகியும் எந்த சித்தரும் சொல்லியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை முடிக்கிறாரு. இது இரண்டாம் பகுதி. இதுக்கு அடுத்தது மூன்றாம் பகுதி பிற்பகுதியில் வரும் என்று கூறி இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.